Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சேக்குமாக்குறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சேக்குமாக்குறோம். அதே போல் நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வத்த குழம்பு, சுண்டக்காய் வத்த குழம்பும் பீஃபில் வந்து நான் உங்களுக்கு ரொத்தி செஞ்சு காட்ட போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து அந்த ரொத்தி வந்து கோழியில் வந்து அடிக்கடி செய்வாங்க. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் மாற்றமாக பீஃபில் செய்வோம் அப்படின்ட்டு பேஃபில் நான் செய்ய போகிறேங்க. வாங்கங்க, அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து முதல்ல நம்ம வந்து கறி எடுத்துக்க போகிறோம். அதில் வந்து நான் அரைச்சேன் பாருங்கள் இஞ்சி பூண்டு. அது வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மொரசை போட்டாக்கா நம்மளுக்கு அது நல்லா சூப்பராக அந்த வாசனை கசனை எல்லாமே அப்படியே கொங்க. இதில் வந்து நான் மிளகு எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் இடிச்சிட்டு அதை வந்து நான் அதில் போட போகிறேங்க. இடித்து போட்டாக்கா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அது வந்து அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. அது கூடவே வந்து நான் ஒரு 4 பல்லு பூண்டு வந்து நான் அதில் போடுறேங்க. அந்த பூண்டு வந்து முழுசாக போட்டாக்கா நல்லாருக்கும் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமெல்லாம் அதை எக்ராசை பண்ணி நம்ம வந்து அது செஞ்சாக்கா சூப்பராக இருக்கும். இது கூடவே வந்து நான் வந்து ஒரு கியூஆர் காஃபே வந்து மஞ்சள் தூள், ஒரு கியூஆர் காஃபே கரம் மசாலா போட்டுக்கிறேன். உங்களுக்கு கரம் மசாலா போட வேணான்னா நீங்கள் போட வேணாம். நான் வந்து போடுவேன், ஏன்னா அந்த வாசனை வந்து அப்போ தான் எடுத்து காட்டும். அதே போல் இதில் வந்து பட்டை, கிராம்பு, கறி இலை, ஏலக்காய் அது போட்டாக்கா அதுதான் முக்கியமாக போடணும். அதுதான் வந்து நல்லா வாசனையாக உங்களுக்கு கொடுக்குங்க. அதில் வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றினேன். 2 தக்காளி பழம் வந்து வெட்டி அதில் வந்து நான் இப்போ போட்டுக்கிறாங்க. இப்போது இதை வந்து நம்ம லேசாக மெலாஷை பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம உப்பு போடணும். இப்போது உப்பு கொஞ்சோண்டு போட்டுட்டு அதை நல்லா நம்ம வந்து நல்லா மெலாஜி பண்ணிவிட்டு நல்லா அதை கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமெல்லாம் நம்ம வந்து குக்கரை வந்து மூடிட்டு விசிலு 2 விசிலு வர அளவுக்கு நம்ம வந்து அதை போட்டுடணும். அதுக்கப்புறமெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா அந்த அந்த கறி வந்து அந்த 2 விசிலில் வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப வெந்துடாது, கொஞ்சம் தான் பாதி அளவுக்கு தான் வேகும். அதுக்கப்புறமெல்லாம் நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா அதை பொரித்து எடுக்கணும் அந்த எண்ணெயில். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது சேக்காகும். நான் வந்து இதை வந்து கொஞ்சம் சோஸ் மாதிரி இதை செஞ்சு வச்சுக்கிறேன். நீங்கள் இன்னும் அதை வந்து நல்லா பெரட்டி நீங்கள் வந்து சேக்காக வேணும்னா எடுக்கலாம். இங்கே ஃப்ரான்ஸில் வந்து நம்ம இதை ரொட்டின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே வந்து ரொட்டி வந்து நல்லா சேக்காக்கும். இந்த வத்த குழம்புக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சோஸாக இருந்தாக்கா சூப்பராக இருக்கும். அதுக்காகவே நான் வந்து இதை இதோட நான் இந்த கறியை வந்து இப்படியே நிறுத்திட போகிறேங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சரிங்க, இப்போ நான் சுண்டக்காய் வத்த குழம்பு செய்ய போகிறேன். அதை வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சோண்டு.
அடுத்தது தாளிக்கிறதுக்கு வந்து சீரகம் எடுத்துக்கிறேன், மிளகு எடுத்துக்கிறேன், காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு வெந்தயம், இதையும் போட்டுடலாம். கடுகு கொஞ்சோண்டு போடுறேன், கருவேப்பிலை கொஞ்சோண்டு போடுறேன். இதில் வந்து இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். இதில் கொஞ்சோண்டு பூண்டு போடுறேன். முழு பூண்டு போட்டாக்கா நல்லா சூப்பராக இருக்கும் அந்த வத்த குழம்புலலாம். இதை தாளிக்கும் போதே நம்மளுக்கு செம்ம வாசனை வருதுங்க. ஏன்னா அதில் வந்து நம்ம அந்த சீரகம், மிளகு இதெல்லாம் போடுறோம் இல்லையா, அது வந்து செம்ம சூப்பர் வாசனை வரும். இந்த சமயத்தில் நம்ம தக்காளி பழம், அரைச்ச தக்காளி பழத்தை போடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 மேச கரண்டி அளவுக்கு நான் குழம்பு தூள் போடுறேன், கறி பவுடரு, கரைச்சி வச்ச புளி கொஞ்சோண்டு ஊற்றுறேன். இந்த கொஞ்ச நேரம் நம்ம வந்து அந்த எண்ணெய் மேலே வர வரைக்கும் நம்ம வந்து இதை பொரிய விடணுங்க. புளி தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் புளி தண்ணி அதையும் ஊற்றிடுறேன். இதில் வந்து நான் இப்போ உப்பு போடல, ஏன்னாக்கா நம்ம இந்த வத்தல் இருக்குதுங்க இல்லையா, இந்த சுண்டக்காய் வத்தல், அதில் வந்து உப்பு இருக்கும். அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உப்புக்குதான்னு பார்க்கலாம். ஆனாங்க இப்போ இந்த வத்தலை நம்ம வந்து அந்த குழம்புல கொட்டிட வேண்டியதான். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வைப்போங்க.
சூப்பரான சுண்டக்காய் வத்தல் குழம்பு ரெடி. அதாங்க.
ஓகேங்க, பார்த்துருந்துருப்பீங்க அந்த வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்ட்டு. அதே போல் வந்து அந்த எங்கள் வீட்டு ரொத்தி எப்படி செய்கிறதுன்றதும் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ரொம்ப ஈஸியானது. நம்ம வந்து அந்த கறியில் வந்து பட்டை, கிராம்பு, கறி இலை, அந்த லவங்கப்பூ போடுறோம் பாருங்கள், அதுதான் வந்து அந்த வாசனையை வந்து எடுத்து கொடுக்கும். நம்ம வந்து தக்காளி பழம் வந்து நம்ம உங்களுக்கு தக்காளி பழம் போட பிடிக்கலன்னா நீங்கள் போடாதீங்க. நான் வந்து தக்காளி பழம் போட்டு தான் செய்வேன். அது உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியானது. இது வந்து பிள்ளைங்க கூட சாப்பிட்லாம். நீங்கள் வந்து முழு தூள் வந்து கொஞ்சமாக போட்டிங்கனாக்கா பிள்ளைங்க கூட வந்து இந்த ரொத்தி வந்து நீங்கள் பார்த்து கூடலாம் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், நல்லா சாப்பிடுவாங்க. வளாங்க. அதே போல் வந்து வத்த குழம்பு வந்து சுண்டக்காய் வத்த குழம்பு வந்து நான் உப்பு நான் வந்து கெபியில் நான் போடலை. ஏன்னாக்கா வந்து நம்ம அது அந்த அந்த காய் அந்த வத்தலில் வந்து உப்பு அதிகமாகும். அதனால் வந்து நான் உப்பு நான் அதில் போடல. அது போட்டதுக்கு அப்புறம்லாம் நம்ம மிலாஞ்சே பண்ணதுக்கு அப்புறம்லாம் தான் நான் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டாங்க. வராங்க. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த வத்த குழம்பும் சுண்டக்காய் வத்த குழம்பும் சுண்டக்காய் வத்தல் குழம்பும் பஃப் ரொத்தியும் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டினது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. ஓகேங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு அனைவருக்கும் மறுபடியும் மறுபடியும் ரொம்ப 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 மெர்சிங்க. சரிங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. Okay, bye.